காலை எழுந்தவுடன் வாசல் தெளித்து கோலம் போடுவதற்காக வெளியே வந்தாள் தேவி. அப்போது அந்த வழியே சென்று கொண்டிருந்த பக்கத்து வீட்டு பெண் செல்வியும், என்ன தேவி கோலம் போடுவியா என கேட்டுக்கொண்டே சென்றாள். அதற்கு தேவியும் ஆமாக்கா என்றாள். இதையெல்லாம் ஒளிந்து நின்று பார்த்து கொண்டிருந்தாள் செல்வியின் மாமியார். பின்பு தேவியின் செவிகளுக்கு கேட்கும்படியே, ஏண்டி செல்வி, நான் உன்னை கடைக்கு தானே போய்விட்டு வர சொன்னேன். நீ எதற்காக அந்த தேவி கிட்ட பேசிக்கிட்டு இருந்த? உனக்கு அறிவே இல்லையா? காலையில தூங்கி எழுந்தவுடனே அவ முகத்துல போய் முழிச்சிட்டு வந்திருக்க. இன்னைக்கு நாள் விளங்குன மாதிரித்தான் என்றாள் செல்வியின் மாமியார். அதற்கு செல்வியும், சும்மா இருங்க அத்தை, அவ காதுல விழுந்துட போகுது, பாவம், அவளே ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் வெளியே வந்திருக்கா என்றாள் மெதுவாக. அதற்கு மாமியாரும், கேட்டா கேட்கட்டும், அவளுக்கே அறிவு வேண்டாமா? புருஷன் செத்து போய் 30 நாள் கூட ஆகல, அதுக்குள்ள இப்படி வாசல்ல வந்து நிற்கிறா. ஏதாவது நல்ல காரியத்துக்கு போறவங்க இவ முகத்தை பார்த்து விட்டு போனா எப்படி நல்லது நடக்கும் என்றாள். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த தேவியும் அழுது கொண்டே வீட்டிற்குள் சென்றாள். தேவி அழுது கொண்டே வருவதை பார்த்த திவ்யாவும், அண்ணி ஏன் அழறீங்க, என்னாச்சு என கேட்டாள். அதற்கு தேவி பதிலேதும் சொல்லாமல் அமைதியாக சென்று அமர்ந்து கொண்டாள். பின்பு திவ்யாவும், அண்ணிக்கு அண்ணனோட ஞாபகம் வந்துருச்சு போல, அதனால தான் இப்படி அழறாங்க என நினைத்து கொண்டாள். பின்பு தேவியின் அருகில் சென்ற திவ்யாவும், அண்ணி அழாதீங்க, நீங்க இப்படி அழுதா மட்டும் அண்ணன் மறுபடியும் உயிரோட எழுந்து வரவா போறாரு? நீங்க இப்படி அழுது கொண்டே இருந்தால் குழந்தைகளும் ரொம்ப மனசு உடைஞ்சு போய் விடுவாங்க. இங்க பாருங்க அண்ணி, அண்ணன் உயிரோடு இருந்திருந்தால் எப்படி நம்ம எல்லோரையும் பார்த்து கொண்டாரோ அது போலவே இனிமேல் நான் பார்த்து கொள்வேன். அதனால் இனிமேல் தனியாக எப்படி குழந்தைகளை வளர்க்கப் போகிறோமோ என நினைத்து கவலைப்பட வேண்டாம். என் அண்ணன் என்னை எப்படியெல்லாம் வளர்த்து படிக்க வைத்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்தாரோ அதை போலவே குழந்தைகள் இருவரையும் நான் நன்றாக படிக்க வைத்து ஆளாக்குவேன். உங்களுக்கு நான் இருக்கிறேன் அண்ணி, கவலைப்படாதீர்கள் என்றாள். அதற்கு தேவியும், இல்லை திவ்யா, எல்லோரும் சொல்கிற மாதிரி நான் ஒரு அதிர்ஷ்டம் இல்லாதவள் தான். நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போதே என் அம்மா இறந்து விட்டாள். பின்பு என் அப்பா தான் என்னை கஷ்டப்பட்டு வளர்த்தார். திருமணமான பின்பு மாமியார் என்னை அம்மா இல்லாத குறையே தெரியாத அளவுக்கு அன்பாக பார்த்து கொண்டாள். என் மீது பாசம் காட்டியதற்காகவே இறைவன் அவளை விரைவாக அழைத்து கொண்டார். பின்பு என் மீது உயிரையே வைத்திருந்த என் கணவனையும் பறித்து கொண்டார். அதனால தான் சொல்கிறேன், நீயும் என் மீது அதிக பாசம் வைக்காதே திவ்யா, நான் ஒரு அதிர்ஷ்டம் கெட்டவள் என கூறிக்கொண்டு அழ ஆரம்பித்தாள் தேவி. உடனே திவ்யாவும், அண்ணி அழாதீங்க, உங்களை அதிர்ஷ்டம் இல்லாதவள் என்று யார் சொன்னது? நீங்கள் இந்த வீட்டிற்கு வந்த பிறகுதான் எத்தனையோ நல்லது நடந்தது. அது மட்டுமல்ல, அம்மாவுக்கு புற்றுநோய், அதனால் ஒரு 6 மாதத்தில் இறந்து விடுவாங்க என்று டாக்டர்களும் கூறிவிட்டனர். அம்மாவும் கடைசி ஆசையாக அண்ணனுக்கு திருமணம் செய்து பார்க்க வேண்டும் என கூறிவிட்டாள்.
பின்பு அண்ணனின் திருமணமும் முடிந்து அண்ணியாக நீங்க இந்த வீட்டிற்கு வந்த பிறகு என்னை விட நன்றாக என் அம்மாவை கவனித்து கொண்டீர்கள். அதனால் மருத்துவர்கள் கூறிய நாட்களை விட வெகு நாட்கள் என் அம்மா என்னுடன் இருந்தாள். என் அம்மா இறந்த பிறகு நான் உங்களை என் அம்மாவாகத்தான் பார்க்கிறேன். நீங்களே இப்படி மனம் உடைந்து அழுவதை என்னால் பார்க்க முடியவில்லை அண்ணி என கூறிவிட்டு அழுகையை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் எழுந்து வெளியே சென்று வாசற்படியில் அமர்ந்தாள். அவள் தன்னுடைய அண்ணியிடம் தைரியமாக இருப்பதைப் போல காட்டிக்கொண்டாலும் தன் அண்ணன் இறந்ததை அவளால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அதனால் தனிமையில் இருக்கும் பொழுது தன் கஷ்டத்தை எல்லாம் அழுது தீர்த்து விடுவாள். ஆனால் இப்போது வாசற்படியில் அமர்ந்து கொண்டு அழுவதை அவரது அப்பா பார்த்துவிட்டார். மெதுவாக அவள் அருகில் வந்த அப்பாவும் திவ்யா என அழைத்தார். ஆனால் அவளோ எதையோ உற்று பார்த்தபடியே கண்களில் இருந்து வரும் கண்ணீரை துடைத்தபடி இருந்தாள். ஏமா திவ்யா என கைகளை பிடித்து உலுக்கினார் அப்பா. பின்பு சட்டென தூக்கத்தில் இருந்து எழுந்தவளைப் போல எழுந்து நின்றாள். அப்பா, நீங்க வேலைக்கு போயிட்டு எப்ப வந்தீங்க என கேட்டுக்கொண்டே அழுகையை மறைத்து கொண்டாள். அதற்கு அவரும், இங்க பாரு திவ்யா, உன் அம்மாவும் அண்ணனும் போன பிறகு நான் இன்னும் உயிருடன் இருப்பதே உனக்காகத்தான். நீ இப்படி அழுது கொண்டிருந்தால் என்னால் தாங்க முடியாதுமா என்றார். உடனே திவ்யாவும், இல்லப்பா, இனிமேல் நான் அழமாட்டேன் என்றாள். பின்பு நாட்கள் செல்ல செல்ல தேவியும் நமக்கு கடவுள் எழுதின தலைவிதி இதுதான் என மனதை தேற்றிக் கொண்டாள். ஆனால் வீட்டை விட்டு வெளியே செல்வதே இல்லை. குழந்தைகள் இருவரையும் பள்ளிக்கு அனுப்பிவிட்டு திவ்யாவையும் வேலைக்கு அனுப்பிவிட்டு அமைதியாக அமர்ந்து எதையோ யோசித்தபடியே இருப்பாள். இதை கவனித்த மாமனாரும், அம்மா தேவி, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற முருகன் கோவிலில் இன்னைக்கு விசேஷம், என்னால் போக முடியலை, நீ போய் சாமி கும்பிட்டு விட்டு வாமா என்றார். அதற்கு தேவியும், இல்லை மாமா, நான் போகலை, எனக்கு கடவுள் மேலே இருந்த நம்பிக்கையே போய்விட்டது. நீங்கள் இன்னும் கடவுளை நம்புனா நீங்களே போய்விட்டு வாங்க என்றாள். அதற்கு அவரும், இல்லைம்மா, நான் போகலாம்னு தான் நினைத்தேன். ஆனால் வேலைக்கு போய்விட்டு வந்ததால் கால் ரொம்ப வலிக்குது, அதனால தான் உன்னை போய்விட்டு வர சொல்கிறேன் என்றார். அதற்கு தேவியும், வயசான காலத்தில் உங்களை யார் இப்போ வாட்ச்மேன் வேலைக்கு போக சொன்னா? இரவெல்லாம் கண் முழிச்சு வேலை செய்துவிட்டு வந்து அப்புறம் கால் வலிக்குது கை வலிக்குதுன்னு பகல்லையும் நல்லா தூங்குறதே இல்லை. இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தால் உடம்புக்கு ஒத்துக்காது. அதனால் பேசாமல் வீட்டிலேயே இருந்து குழந்தைகளை பார்த்து கொள்ளுங்கள் என்றாள். அதற்கு மாமனாரும், நான் என்ன வேலைக்கு போய் சம்பாதிச்சு இந்த குடும்பத்தை காப்பாற்றவா போகிறேன்? ஏதோ வேலைக்கு செல்லும் கொஞ்ச நேரம்தான் என் கஷ்டத்தை எல்லாம் மறந்து விடுகிறேன். இங்கேயே உட்கார்ந்திருந்தால் அவனது ஞாபகம்தான் வந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் சொல்கிறேன், வெளியே நாலு இடத்துக்கு போய்விட்டு வந்தால் மனசுக்கு அமைதியாக இருக்கும் என்றார். மாமனார் கூறுவதும் சரியாகத்தான் பட்டது. அதனால் எழுந்து கோவிலுக்கு கிளம்பி சென்றாள் தேவி. அன்றைய நாள் கோவிலில் கூட்டம் நிரம்பி வழிந்து கொண்டிருந்தது. அப்போது ஏமா பூ வாங்கி வச்சுக்கிட்டு போமா என்ற பூ விற்கும் பெண்மணியின் சத்தம் இவள் காதுகளில் இடி விழுவதைப் போல கேட்டுக்கொண்டிருந்தது. பின்பு கோவிலுக்குள் சென்று சாமி கும்பிட்டுவிட்டு வெகுநேரம் அங்கேயே அமர்ந்து கடவுளை திட்டிக் கொண்டிருந்தாள். பின்பு குழந்தைகள் பள்ளியிலிருந்து வரும் நேரம் ஆனவுடன் வீட்டிற்கு கிளம்பி வந்து கொண்டிருந்தாள் தேவி. அவள் வரும் வழியில் திருமணம் முடிந்த மணமக்கள் இருவர் மாலையும் கழுத்துமாக கோவிலை நோக்கி வந்து கொண்டிருந்தனர். உடனே தேவிக்கு அவளது திருமணம்தான் கண்முன்னே வந்து சென்றது. 10 வருடங்களுக்கு முன்பு நானும் என் கணவரும் இப்படித்தானே இந்த கோவிலுக்கு வந்தோம் என நினைத்து கொண்டாள். அப்போது மணமக்களோடு வந்த ஒரு பெண்மணி, ஏமா கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி நில்லுமா, புதுசா கல்யாணமானவங்க முதல் முறையாக கோவிலுக்கு வராங்க, ஆனா கணவனை இழந்த நீ இப்படி முன்னாடி வந்து நிக்கலாமா, உனக்கெல்லாம் மூளையே இல்லையா என்று கத்தினாள். உடனே தேவியும் எதுவும் பேசாமல் அந்த இடத்தை விட்டு வந்துவிட்டாள். ஆனால் அவள் கூறிய வார்த்தைகளிலிருந்து மீண்டு வர முடியவில்லை. என் நிலைமை இப்படி ஆகிவிட்டதே என நினைத்து அழுது கொண்டே வீட்டிற்கு வந்தாள் தேவி. இவள் வருவதற்குள் திவ்யாவும் குழந்தைகளும் வீட்டிற்கு வந்துவிட்டனர். தேவியை பார்த்தவுடன் குழந்தைகள் இருவரும் அம்மா என அழைத்து கொண்டு ஓடி வந்தனர். ஆனால் தேவியோ குழந்தைகளை கண்டு கொள்ளாமல் அவளது அறைக்கு சென்று கதவை பூட்டிக் கொண்டாள். இதை கவனித்த திவ்யாவும் ஓடி வந்து அண்ணி கதவை திறங்க என கத்திக்கொண்டே வேகமாக கதவை தட்டினாள். வெகு நேரத்திற்கு பிறகு கதவை திறந்தாள் தேவி. உடனே திவ்யாவும், என்ன அண்ணி என்ன ஆச்சு, நீங்க கோவிலுக்கு போய்விட்டு வருவதாகத்தானே அப்பா சொன்னார், ஆனா நீங்க இப்படி அழுதுகிட்டு வாரீங்க, எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க அண்ணி, இப்படி கதவையெல்லாம் பூட்டிக்காதீங்க, எங்களுக்கு பயமா இருக்குல்ல, குழந்தைகளும் பயந்து போய் எப்படி அழறாங்க பாருங்க என்றாள் திவ்யா. அதற்கு தேவியும், கோவிலுக்கு போனா நிம்மதி கிடைக்கும்னு நினைச்சு போனேன், ஆனால் அங்க மன கஷ்டம்தான் கிடைத்தது. அங்கே புதுசா கல்யாணமான 2 பேர் வந்திருந்தாங்க. நான் அவங்க முன்னாடி வந்து விட்டேனாம், அதனால என்னை அபசகுணம்னு சொல்லி அவமானப்படுத்துறாங்க என்றாள். உடனே திவ்யாவும், அண்ணி அவங்க முட்டாள்தனமா ஏதோ சொல்லியிருக்காங்க, அதற்காக நீங்க ஏன் இப்படி அலறீங்க, திருப்பி அவங்களை 4 வார்த்தை திட்டி விட்டு விட்டு வந்திருக்கணும் என்றாள். பின்பு குழந்தைகளும் அம்மா அழாதேமா என தேவியின் கண்ணீரை துடைத்து விட்டனர். பின்பு ஒரு வழியாக தேவியும் அமைதியானாள். ஆனால் அவளது மனதிற்குள் அவர்கள் கூறிய வார்த்தைகள்தான் ஓடிக்கொண்டே இருந்தது. சிறிது நேரம் கழித்து தேவியின் உறவினர் ஒருவர் அவரது மகனின் திருமணத்திற்கு பத்திரிகை கொடுப்பதற்காக வந்திருந்தார். சிறிது நேரம் தேவியுடன் உரையாடிவிட்டு, சரி தேவி, இன்னும் நிறைய பேருக்கு பத்திரிகை கொடுக்க வேண்டியுள்ளது என கூறிக்கொண்டே திருமண அழைப்பிதழை பையிலிருந்து எடுத்தார். கல்யாணத்துக்கு நேரமே வந்துடுமா என கூறிக்கொண்டே பத்திரிகையை கையில் வைத்த வண்ணமே நின்றிருந்தார். தேவியும் பத்திரிகையை வாங்குவதற்காக கைகளை நீட்டினாள். ஆனால் அவரோ அதை கண்டுகொள்ளாததைப் போலவே வெகுநேரம் பேசிக்கொண்டே இருந்தார். பின்பு விளையாடிக் கொண்டிருந்த குழந்தையை அழைத்து அவனது கையில் கொடுத்தார். உடனே தேவியும் புரிந்து கொண்டாள். இந்த பெரியப்பா என்னதான் நம் மீது பாசமாக இருப்பதைப் போல பேசினாலும் நம் கையில் பத்திரிகையை கொடுக்கவில்லையே. என்னிடம் பத்திரிகையை கொடுத்தால் நாளைக்கு அவரது பிள்ளையின் வாழ்க்கையும் இப்படி ஆகிவிடுமோ என நினைக்கிறார். நாளைக்கு திருமணத்திற்கு சென்றாலும் அபசகுனமாகத்தான் நினைப்பார். திருமண வீட்டில் ஒரு ஓரமாக நின்றுவிட்டு யாராவது ஒருத்தர் அவமானப்படுத்துவதையும் கேட்டுவிட்டு வருவதை விட திருமணத்திற்கு செல்லாமல் இருப்பதே நல்லது என நினைத்து கொண்டாள். பின்பு அடுத்த நாள் காலை திவ்யா வேலைக்கு கிளம்பிக் கொண்டிருந்தாள். குழந்தைகளும் பள்ளிக்கு கிளம்பிக் கொண்டிருந்தனர். தேவியும் அவசர அவசரமாக சமையல் செய்து கொண்டிருந்தாள். அப்போது சமையலறைக்கு ஓடி வந்த திவ்யாவும், அண்ணி அவங்க மறுபடியும் வந்துட்டாங்க. நீங்க போய் அவங்க கிட்ட பேசி புரிய வச்சு இனிமேல் இங்க வராதீங்கன்னு சொல்லுங்க என்றாள். தேவியும், யாரு வந்திருக்கா, நீ ஏன் இப்படி ஓடி வருகிறாய் என்றாள். அதற்கு திவ்யாவும், அண்ணன் இறப்பதற்கு முன்பு எனக்கு நிச்சயம் நடந்தது அல்லவா, அவர்தான் அவரது அம்மாவையும் அப்பாவையும் கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறார். நானும் எத்தனையோ தடவை அவரிடம் சொல்லிவிட்டேன், இனி என் அண்ணனது இடத்தில் இருந்து நான் தான் இந்த குடும்பத்தை பார்த்து கொள்ளப் போகிறேன். அதனால் திருமணம் செய்து கொள்ளும் எண்ணம் எனக்கில்லை என்று. ஆனால் அவர்களோ நாங்கள் உன் அண்ணியிடமும் அப்பாவிடமும் பேசிக் கொள்கிறோம் என அமர்ந்திருக்கிறார்கள். இங்க பாருங்க அண்ணி, நீங்க அங்க போய் இப்ப திவ்யாவுக்கு கல்யாணம் பண்ணுற எண்ணமெல்லாம் இல்லை அப்படின்னு தெளிவா சொல்லிவிட்டு வந்துவிடுங்கள் என்றாள். தேவியும் வெளியில் சென்று அவர்களுடன் பேச ஆரம்பித்தாள். அவர்களும், இங்க பாருங்க தேவி, உங்க வீட்டுக்காரர் உயிருடன் இருக்கும்போதே எங்க பையனுக்கும் உங்க வீட்டு பொண்ணுக்கும் திருமணம் பேசி முடிந்து நிச்சயமும் நடந்துவிட்டது. ஆனால் இப்போது வந்து திவ்யா எனக்கு திருமணம் வேண்டாம் என கூறுகிறாள். அதனால நீங்க தான் உங்க கணவன் இடத்திலிருந்து திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டும். திருமணத்திற்கு உண்டான அனைத்து செலவுகளையும் நாங்களே பார்த்து கொள்கிறோம். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். திவ்யாவை மட்டும் சரின்னு சொல்ல சொல்லுங்க என்றனர். அதற்கு தேவியும், சரிங்க, நான் திவ்யாவிடம் பேசி புரிய வைக்கிறேன் என்றாள். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த திவ்யாவும் கோபமாக வெளியே வந்தாள். அண்ணி, நான் உங்ககிட்ட என்ன சொல்ல சொன்னேன்? நீங்க இங்க வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க என கூறிவிட்டு, இங்க பாருங்க ரவி, நான் உங்ககிட்ட எத்தனையோ தடவை கூறிவிட்டேன், என் அண்ணனின் குழந்தைகளை வளர்த்து ஆளாக்குவதுதான் எனது ஒரே லட்சியம் என்று. ஆனா நான் சொல்வதையெல்லாம் கேட்காமல் அம்மா அப்பாவையும் கூட்டிக்கிட்டு வந்திருக்கீங்க என்று அவளுக்கு நிச்சயிக்கப்பட்ட மாப்பிள்ளையை பார்த்து கேட்டாள். அதற்கு அவனும், இல்ல திவ்யா, என்னால் அப்படியெல்லாம் மனதை மாற்றிக்கொள்ள முடியவில்லை. நீ தனி ஆளாக ஏன் கஷ்டப்பட வேண்டும்? திருமணத்திற்கு பிறகு நாம் இருவரும் சேர்ந்து உன் அண்ணனின் குழந்தைகளை கவனித்துக் கொள்வோம் என்றுதானே சொல்கிறேன் என்றான். அதற்கு திவ்யாவும், இப்போ இப்படி சொல்லிவிட்டு திருமணத்திற்கு பிறகு சம்பளத்தை உன் அம்மா வீட்டிற்கு கொடுக்க வேண்டாம் என சண்டை போடுவது இது எல்லா வீடுகளிலும் நடப்பதுதானே. அதனால் இனிமேல் என்னை தொந்தரவு செய்யாதீங்க என கூறினாள். உடனே தேவியும், இங்க பாரு திவ்யா, நீ எங்களுக்காக உன் வாழ்க்கையை தியாகம் செய்ய வேண்டாம். நான் நன்றாகத்தானே உள்ளேன். நான் வேலைக்கு சென்று குழந்தைகளை வளர்க்க மாட்டேனா என்ன? உனக்கு என்மேல் நம்பிக்கை இல்லையா? இல்லை உன் அண்ணி ஒரு உதவாக்கரை என முடிவு செய்து விட்டாயா? இதுவே உன் அண்ணன் சொல்லி இருந்தால் மட்டும் மறுவார்த்தை பேசாமல் சரியென கூறியிருப்பாய் என்றாள் கோபமாக. உடனே திவ்யாவும், அண்ணி, நான் உங்களை அப்படியெல்லாம் நினைக்கவில்லை. உங்களையும் அப்பாவையும் தனியாக விட்டு செல்ல மனமில்லை என்றாள். அதற்கு ரவியின் அம்மாவும், ஏமா திவ்யா, நீயும் ரவியும் பக்கத்து ஊர்ல தானே வேலை செய்கிறீங்க. உனக்கு தோணும் போதெல்லாம் வந்து பார்த்துக்கொள்.
உன் அண்ணனின் குழந்தைகளை நீங்கள் இருவரும் சேர்ந்து படிக்க வையுங்கள். நான் எதுவும் சொல்ல மாட்டேன் என்றாள். அதற்கு திவ்யா எதுவும் பேசாமல் திரும்பிக் கொண்டாள். உடனே அவளும், ஏமா திவ்யா, நீ பார்க்குறத பார்த்தா என் மேலே உனக்கு நம்பிக்கையே வரல போல. இங்கே பாருமா, நானும் உன்னை மாதிரித்தான். இந்நாள் வரைக்கும் என் அம்மா அப்பா இருவரையும் நான் தான் கவனித்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இதுவரை என் கணவர் நீ எதற்காக உன் அம்மா அப்பாவுக்கு பணம் கொடுக்கிறாய் என ஒரு வார்த்தை கூட கேட்டதில்லை. அதுபோலதான் நாங்களும் உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டோம் என்றாள். அதற்கு தேவியும், திவ்யா, அவங்க தான் நீ சொல்வதற்கெல்லாம் சரின்னு சொல்கிறாங்கல்ல, நீ ஏமா இப்படி அடம் பிடிக்கிற என்றாள். அதற்கு திவ்யாவும், அவங்க சரின்னு சொல்லிட்டாங்க, ஆனால் நீங்களும் நான் சொல்வதற்கு சரின்னு சொல்லணும் என்றாள். அதற்கு தேவியும், என்னன்னு சொல்லு திவ்யா, நான் கண்டிப்பாக செய்கிறேன் என்றாள். உடனே திவ்யாவும், நீங்கள் பழைய மாதிரி பூவும் பொட்டும் வைத்து கொள்ள வேண்டும். அப்புறம் என் கல்யாணத்தை நீங்கள் தான் முன்னாடி நின்று நடத்த வேண்டும். ஒரு ஓரமாக சென்று ஒளிந்து நிற்கக்கூடாது. என் அருகிலேயே நின்று திருமணத்தை பார்க்க வேண்டும் என்றாள். உடனே தேவியும், திவ்யா, நீ நல்லா வாழ வேண்டிய பொண்ணு. நான் வந்து கல்யாணத்தை முன்னின்று நடத்தக்கூடாது. அது உன் வாழ்க்கையை தான் பாதிக்கும். சொன்னா புரிஞ்சுக்கோ திவ்யா என கூறினாள். உடனே திவ்யாவும், சரி அண்ணி, உங்கள் கல்யாணமும் சாஸ்திரம் சம்பிரதாயப்படி தானே நடந்தது. பிறகு ஏன் இப்படி ஆச்சு சொல்லுங்க என்றாள். அதற்கு ரவியின் அம்மாவும், திவ்யா சொல்வதும் சரிதான். இந்த காலத்தில் யாரு பூ பொட்டு வைக்காம இருக்கிறாங்க? அதனால் நீங்களே முன்னாடி நின்று திருமணத்தை நடத்தி வைங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்றாள். பின்பு ரவியும், அக்கா, எங்கள் திருமணம் நடப்பது உங்கள் கையில்தான் இருக்கிறது என கூறிவிட்டு கிளம்பி சென்று விட்டனர். பின்பு தேவியும் தன் கணவனின் புகைப்படத்திற்கு முன்பு சென்று அமர்ந்தாள். பின்பு கணவனின் புகைப்படத்தை பார்த்து கொண்டு, என்னை தனியாக விட்டுவிட்டு போய்விட்டீங்க. ஆனால் நான் உயிரோடு இருந்தும் நரகத்தில் இருப்பதைப் போலவே உள்ளது. நான் எங்காவது வெளியில் போனாலே அபசகுணம்னு சொல்லுறாங்க. ஆனால் உங்கள் தங்கச்சி என்னை போய் முன்னாடி நின்று கல்யாணத்தை நடத்த சொல்லுறா. ஊர் உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாம் புருஷனே போனதுக்கு அப்புறம் இப்படி அலங்காரம் பண்ணிக்கிட்டு திரியிறா என்று என்னை தவறாக பேசுவார்கள். இதையெல்லாம் நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்? நீங்கள் தான் அவ மனதை மாற்ற வேண்டும் என கூறி அழுது கொண்டிருந்தாள். அப்போது அங்கு வந்த அவளது குழந்தை இனியாவும் ஒரு ரோஜா பூவை கொண்டு வந்து தேவியின் தலையில் வைத்து கொண்டே, ஐ, அம்மா பூ வச்சுக்கிட்டாங்க என மகிழ்ச்சியாக கூறினாள். உடனே கோபமாக எழுந்த தேவியும் தலையில் இருந்த பூவை எடுத்து வீசிவிட்டு குழந்தையை 2 அடி வைத்து விட்டாள். குழந்தையும் அழுது கொண்டே சென்று வாசற்படியில் அமர்ந்தபடி தன் தாத்தாவுக்காக காத்திருந்தாள். சிறிது நேரத்தில் அவரும் வேலை முடிந்து வீடு திரும்பினார். உடனே குழந்தையும் ஓடிச் சென்று, தாத்தா, அம்மா என்னை அடிச்சிட்டாங்க என அழுது கொண்டே கூறினாள். அதற்கு அவரும், அம்மா எதற்காக உன்னை அடிச்சாங்க? ஸ்கூல் போக மாட்டேன்னு அடம் பிடிச்சியா என்றார். இல்லை தாத்தா, நம்ம வீட்டு செடியில் ஒரு ரோஜா பூ பூத்திருந்ததா, அதை பறித்து கொண்டு போய் அம்மாவோட தலையில் வச்சு விட்டேனா, அதற்கு போய் அம்மா என்னை அடிச்சிட்டாங்க என்றது குழந்தை. அதற்கு தாத்தாவும், அம்மாவுக்கு பிடிக்கலைனா விட்டுவிடு, இனிமேல் அம்மாவை தொந்தரவு செய்யக்கூடாது என்றார். உடனே குழந்தையும், தாத்தா, அம்மா பூ வச்சுக்கிட்டாதான் அத்தை அம்மாவோட பேசுவாங்களாம், இல்லைனா பேச மாட்டாங்களாம் என்றது. அதற்கு அவரும், திவ்யா ஏன் அப்படி சொன்னா என்றார்.
அதற்கு குழந்தையும், அதுவா தாத்தா, அத்தையை கல்யாணம் பண்ணிக்க போகிற ரவி மாமா இருக்கார்ல, அவர் வந்திருந்தார். அப்போது அம்மா வந்து அத்தை கிட்ட கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாங்களா? அதற்கு அத்தையும் அம்மா பூ வச்சுக்கிட்டா தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொன்னாங்க. அதுக்கு போய் அம்மா என்னை அடிச்சிட்டாங்க என்றது. குழந்தை சொல்வதை வைத்தே என்ன நடந்திருக்கும் என்பதை அறிந்து கொண்டார். பின்பு குழந்தையை பார்த்து, சரி சரி அழாதே, நான் அம்மா கிட்ட போய் இனியா பாப்பாவை இனிமேல் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லிவிடுகிறேன், சரியா என்றார். அதற்கு குழந்தையும், அதெல்லாம் முடியாது, அம்மா என்கிட்ட வந்து சாரி கேட்டாதான் நான் ஸ்கூலுக்கு போவேன் என்றாள். பின்பு அவரும், சரிம்மா, நான் அம்மாவிடம் சாரி கேட்க சொல்கிறேன் என கூறிவிட்டு உள்ளே சென்றார். அங்கு மகள் ஒரு பக்கம் மருமகள் ஒரு பக்கம் என இருவரும் கோபமாக அமர்ந்திருந்தனர். இவரும் சிறிது நேரம் அமைதியாக இருந்துவிட்டு, அம்மா தேவி, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வாமா என்றார். உடனே தேவியும் எதுவும் பேசாமல் தண்ணீரை கொண்டு வந்து வைத்தாள். பின்பு அவரும், ஏமா குழந்தையை எதற்காக அடிச்ச? நாம தான் குழந்தைகிட்ட குணமா சொல்லி புரிய வைக்கணும். முதல்ல போய் அவளை சமாதானப்படுத்துமா, அழுது அழுது கண்ணெல்லாம் வீங்கி போச்சு என்றார். அதற்கு தேவியும், நான் அவளை சமாதானப்படுத்திக் கொள்கிறேன், நீங்க போய் உங்க பொண்ணை முதல்ல சமாதானப்படுத்தி புத்திமதி சொல்லுங்க என கூறிவிட்டு வெளியே சென்றாள். அங்கு குழந்தையும் அழுது கொண்டே அமர்ந்திருந்தாள். அவளது அருகில் சென்ற தேவியும், ஏண்டி இந்த வயசுல உனக்கு அப்படி என்ன பெரிய வீராப்பு, சாரி கேட்டாதான் மேடம் ஸ்கூலுக்கு போவீங்களோ என்றாள். அதற்கு குழந்தையும், அம்மா தப்பு பண்ணுனா சாரி கேட்கணும்னு நீதானம்மா சொல்லுவ, அதனால நீங்க தான் சாரி கேட்கணும். நான் ஒரு பூவைத்தானே உன் தலையில் வைத்தேன், இதற்கு போய் நீ என்னை அடிக்கிறாயம்மா என கூறிக்கொண்டே மீண்டும் அழ ஆரம்பித்தது. பின்பு குழந்தையின் அருகில் அமர்ந்த தேவியும், இங்க பாரு இனியா, உன்னோட அப்பா இப்போ உயிரோட இல்லை, அதனால அம்மா பூவெல்லாம் வைக்க கூடாதுமா, சொன்னா புரிஞ்சுக்கோ, நீயும் உன் அத்தை மாதிரியே அடம் பிடிக்காதே சரியா என்றாள். சிறிது நேரம் அம்மாவின் முகத்தையே பார்த்து கொண்டிருந்த குழந்தையும், அம்மா நீங்க என்னை மாதிரி சின்ன பிள்ளையாக இருக்கும்போதே பூ வைத்திருந்தீர்களா என்றது. தேவியும் ஆம் என தலையசைத்தாள். அதற்கு குழந்தையும், அம்மா நீங்க சின்ன பிள்ளையாக இருக்கும்போதே பூ வச்சுக்கிட்டு தானே இருந்தீங்க, பிறகு இந்த பூவுக்கும் அப்பாவுக்கும் என்ன சம்பந்தம் என கேட்டது. குழந்தை கேட்ட கேள்விக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. ஆனால் குழந்தை கூறிய வார்த்தைகள் அவளது மனதை ஏதோ செய்தது. சிறு குழந்தையாக இருந்தாலும் எவ்வளவு அறிவாக பேசுகிறாள், எவ்வளவு பெரிய விஷயத்தை சில வார்த்தைகளில் புரிய வைத்து விட்டாளே. இனி ஊர் உலகம் என்ன பேசும் என எண்ணி பயந்து கொண்டே இருப்பதை விட நம்மீது பாசம் காட்டும் சிலருக்காக நம்மை மாற்றிக்கொள்வது ஒன்றும் தவறில்லையே என நினைத்தாள். பின்பு குழந்தையிடம், சரிம்மா அம்மா பூ வைத்துக் கொள்கிறேன், போய் எடுத்து வா என்றாள். உடனே குழந்தையும் வேகமாக ஓடிச் சென்று பூவை எடுத்து வந்தாள். பின்பு குழந்தையும் தேவியின் தலையில் பூவை வைத்து விட்டுவிட்டு, அத்தை அம்மா பூ வச்சுக்கிட்டாங்க வந்து பாருங்க என திவ்யாவை அழைத்து வந்தாள். திவ்யாவும் வெகு நாட்களுக்கு பிறகு தன் அண்ணியை பார்ப்பது போல பார்த்து கொண்டே நின்றிருந்தாள். பின்பு தேவியும், ஹலோ மேடம், நீங்கள் சொன்ன மாதிரியே நான் மாறிவிட்டேன், இப்போது திருமணத்திற்கு சம்மதமா என கேட்டாள். அதற்கு திவ்யாவும், அண்ணி என்னை திருமணத்திற்கு சம்மதிக்க வைப்பதற்காக கொஞ்ச நேரம் மட்டும் பூவை தலையில் வச்சுட்டு தூக்கி போட்டு விடலாம்னு மட்டும் நினைத்து விடாதீர்கள், என்னை பற்றி உங்களுக்கு தெரியுமில்ல என்றாள்.
அதற்கு தேவியும், இல்ல திவ்யா, நான் உன்னை சம்மதிக்க வைப்பதற்காக ஒன்றும் மாறவில்லை. எனக்காக என்னை சுற்றி இருக்கும் சில அன்பான உறவுகளுக்காக மாற்றிக்கொண்டேன். ஆனால் என் மனதில் ஏதோ ஒரு குற்ற உணர்ச்சி இருந்து கொண்டேதான் இருக்கிறது என்றாள். அதற்கு திவ்யாவும், அண்ணி, நம்ம நல்லா இருந்தாலும் நாலு பேர் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. நம்ம கஷ்டத்தில் இருந்தாலும் நாலு பேர் பேசத்தான் செய்வாங்க. அதுவே ஏதாவது ஒரு உதவின்னு கேட்டு பாருங்க, அந்த நாலு பேர் எங்கே போனாங்கன்னே தெரியாது. இதுதான் அண்ணி இந்த உலக வழக்கம். அதனால் மற்றவங்களை பற்றி நினைக்காம உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருங்க என்றாள். அதற்கு தேவியும், நீ சொல்வதும் சரிதான் என கூறிவிட்டு தன் கணவனின் புகைப்படத்திற்கு முன்பு வைத்திருந்த அவளது தாலியை எடுத்து வந்து, மாமா, இந்த தாலியை விற்றுவிடலாம் என நினைக்கிறேன். இதை பார்க்கும் போதெல்லாம் உங்க பையன் ஞாபகம்தான் வந்து கொண்டே இருக்கிறது என்றாள். அதற்கு மாமனாரும், என்னம்மா திவ்யா, கல்யாண செலவுக்கு காசு இல்லைன்னு தானே விற்க போறேன்னு சொல்லுற. நானும் உன் அத்தையும் திவ்யா கல்யாணத்துக்காக கொஞ்சம் பணம் சேர்த்து வைத்திருந்தோம். அதை எடுத்துக்கொள்ளலாம். அதனால் இந்த தாலி செயினை கொண்டு போய் பத்திரமாக வை என்றார். அதற்கு தேவியும், இல்லை மாமா, இந்த நகை வீட்டில் இருப்பதை விட இதை அடகு வைத்து அதில் வரும் பணத்தை வைத்து சிறியதாக ஒரு மளிகை கடை வைக்கலாம் என நினைக்கிறேன் என்றாள். அதற்கு அவரும், சரிம்மா, உன் விருப்பப்படியே செய் என்றார். பின்பு தேவியும் நகையை அடகு வைப்பதற்காக கிளம்பி வெளியே வந்தாள். அப்போது எதிர் வீட்டில் வசிக்கும் பெண்மணி ஒருவர் எங்கேயோ வெளியில் செல்வதற்காக கிளம்பி வெளியே வந்தாள். தேவியை பார்த்தவுடன், ச்ச, நல்ல காரியத்துக்கு போகும்போது இவ வேற எதிர்க்க வாரா என கூறிவிட்டு உள்ளே சென்றாள். அதற்கு தேவியும், ஹலோ எதிர் வீட்டு அத்தை, ஏதாவது நல்ல காரியத்துக்கு போகிறதா இருந்தா அப்படியே பின்வாசல் வழியாக ஓடி போயிருங்க. உங்களுக்காக நான் என்னோட வேலைக்கெல்லாம் போகாமல் இருக்க முடியாது என்றாள். பின்பு வண்டியை எடுத்துக்கொண்டு கிளம்பிவிட்டாள். அதற்கு அந்த பெண்மணியும், புருஷன் போனதுக்கு அப்புறமும் பூ என்ன, பொட்டு என்ன, நல்ல சேலை என்ன, இன்னும் கல்யாணமாகாத புள்ள மாதிரி அலங்காரத்தை பாரு என்றாள். அதற்கு இன்னொரு பெண்ணும், அவளுக்கென்ன, மாமனாரையும் கொழுந்தியாவையும் வேலைக்கு போக சொல்லிவிட்டு இவ சந்தோஷமா சுத்துறா என்றாள். ஆனால் தேவியோ இதையெல்லாம் காதில் வாங்காமல் அவளது குறிக்கோளை நோக்கி பட்டாம்பூச்சியைப் போல பறந்து கொண்டிருந்தாள். இக்கதையில் இடம்பெற்ற தேவிக்கு கூட ஆதரவாக அவள் குடும்பத்தினர் இருந்தனர். ஆனால் பல பெண்களுக்கு குடும்பத்தினரே பல கட்டுப்பாடுகளை விதிக்கிறார்கள் என்பதுதான் வேதனையான விஷயம். மாற்றம் என்பது முதலில் நம் மனதில் இருந்து வர வேண்டும். ஒவ்வொரு தனி மனிதனும் மாறும்போது சமுதாயமும் தானாக மாறிவிடும். அதை விட்டுவிட்டு இந்த சமுதாயத்தை மாற்ற வேண்டும் என முயற்சி செய்வது வீண் வேலை.